கட்ஸு கட்ஸாக இருக்குது, அப்படியே பிரிஞ்சு வருது மாவு மாதிரி. செம்மையாக இருக்குங்க.
நான் கழங்கண்ணா இது கொடுவா, ஷீலா, ஒவ்வா, சங்கரா, வஞ்சிரம், ஐலா, எறா.
நல்லா குவாலிட்டியான மரச்செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஈவன். ஈவினிங் டைமில் ஒரு டேஸ்டான fish fry சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிறதுக்கு வாங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம vellore bagayam சத்திராம் ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. Al Fazal fish kitchen tawa fry ஷாப்புக்கு தான் வந்திருக்கும். போயிட்டு என்னென்ன fish எல்லாம் இருக்குது பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சரி வாங்க வீடியோவில் போகலாம்.
நான் கழங்கண்ணா இது கொடுவா, ஷீலா, ஒவ்வா, சங்கரா, வஞ்சிரம், ஐலா, எறா.
ஸோ நம்மளுக்கான ஐட்டம்லாம் வந்துச்சுங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா வஞ்சரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வவ்வா மீன், எறா. ஸோ வாசனையே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இங்கே கடையான வந்தோடனே பார்த்தீங்கன்னா வாசனை செம்மையாக இருந்தது. ஸோ எப்போ போட்டு கொடுப்பாங்க அப்படின்னா வாய் அப்படியே எச்சு ஊறுதுங்க. ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்க எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஹெல்த்துக்கு சூப்பராக நல்லா ஒரு டேஸ்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ஸ்டாப் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வவ்வா ரொம்ப நல்லா ஒரு சாஃப்டாக வெந்திருக்குங்க. பாருங்கள், சாஃப்டாக வந்திருக்கு. வாசனை செம்மையாக இருக்குது. ம் சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இந்த மசாலா யூஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, நல்லா மீனுக்குள்ளே நல்லா இறங்கியிருக்குங்க. வவ்வா மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே பாருங்கள், செம ஒயிட்டாக இருக்குது.
அடுத்ததாக வஞ்சரம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துடலாம். பாருங்களேன், சும்மா லைட்டாக பன்னு மாதிரி இருக்குங்க. அப்படியே லைட்டாக பாருங்க எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒயிட்டாக இருந்தாலே பார்த்தீங்கன்னா மீன்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். ம் செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது வஞ்சரம். நான் வஞ்சரம் வந்து நிறைய சாப்பிட்ருக்கேன். ஆனால் ரொம்ப கொஞ்சம் விலைலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற வஞ்சரம் சாப்பிட்டதில்ல. கொஞ்சம் மீடியமான ரேட்டில் இருக்க வஞ்சரம்லாம் சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அதேமாதிரி சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எறாங்க, சின்ன சின்ன எறா. சாப்பிட்டோன்னே பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து நாக்கிலே இருக்குங்க. எறா ட்ரை பண்ணிடலாமா? நல்லா க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க. மசாலா வந்து நல்லா சூப்பராக இறங்கியிருக்கு உள்ளே. ம் எறா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில எறாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் சாப்பிடும்போது. அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. மசாலா நல்லா ரொம்ப நல்லா இறங்கியிருக்கு. அந்த உப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஒரு சில கடையில் நம்ம சாப்பிடும் போதில் பார்த்தீங்கன்னா எறா வந்து சரியாக க்ளீன் பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த வாசனை வரும். ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கவுச்சி வாசனை பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை இதில். எறா சூப்பராக இருக்குது.
வணக்கம், அல் ஃபசல் fish கிச்சன் முகமது ஜாஃபர் பேசுகிறேன். ஆஸ் யூஷுவல் தான், நம்ம கொனோட்டம் கடை மாதிரி தான். எல்லா ஐட்டம்ஸும் அங்கே என்ன அவைலபிள் இருக்கும் இங்கே அவைலபிள் இருக்கும். எல்லா கடையில் ஐட்டம்ஸும் மேக்ஸிமம் இருக்கும். ஒன்று ரெண்டு ஐட்டம் டேம் fish இருக்கும். கண்டிப்பாக வாங்க, நல்ல குவாலிட்டியான ஃபுட்டு நம்மகிட்ட இருக்குது. அங்கே நம்ம என்ன ஃபுட்டு என்ன டேஸ்ட்டு என்ன கொடுக்குறோமோ அதே மாதிரி கடையில் என்ன எல்லாமே அதே தான். ஆ கடை டைமிங் வந்து five o'clock to ten o'clock, maximum ten o'clock இருக்கும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் bagayam பிரான்ச்சுக்கும். ரொம்ப நன்றி.
அடுத்தா பார்த்தீங்கன்னா ஐலா, சங்கரா, கிழங்கா மூணு மீனுங்க. ஸோ மூணுத்தையும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டே நம்ம எலுமிச்சை பழம் கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாத்துலேயுமே எலுமிச்சை பழம் எடுத்து விட்டுக்கலாம். இந்த எலுமிச்சை பழம் விடும்போது தாங்க அந்த டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்குது. ஐலா மீன் ட்ரை பண்ணிடலாமா? பா சாஃப்டாக இருக்குது. முள்ளு தாங்க நிறைய இருக்குது. ம் செம்மையாக இருக்குது. அந்த எலுமிச்சை பழம் விட்டோம் பார்த்தீங்களா, மீனுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு தூக்கி தருது. நல்லாயிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க எல்லா மீனுமே. ம் செம்மையாக இருக்குது. ம் அடுத்தது பாருங்கள், சங்கரா மீன் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். சங்கரா மீன் அப்படியே ஒரு கட்ஸு கட்ஸாக இருக்குது, அப்படியே பிரிஞ்சு வருது மாவு மாதிரி.
செம்மையாக இருக்குது சங்கரா மீனும். ஸோ இவங்களுடைய ஷாப் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொணோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஃபஸ்ட்டு மெயின் பிரான்ச் இருக்குது. இங்கே செகண்ட் வந்து இப்போ பிரான்ச் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. கொணவத்துலேயும் பார்த்தீங்கன்னா மெயின் பிரான்ச் இருக்குது, அங்கேயே ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் அங்கே போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயும் போடுவாங்க. இங்கேயும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி டேஸ்ட் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஆனால் செம்ம ஒர்த்துங்க, வேறு லெவலில் இருக்குது. ஈவினிங் டைமில் வந்து இது மாதிரி தவா fish fry ஒரு சூப்பரான எண்ணெயில் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது செக்கு, மரச்செக்கு எண்ணெய், ஓகேங்களா? இந்த பாமா எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதில்ல, நல்லா குவாலிட்டியான மரச்செக்கு எண்ணெயில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. டேஸ்ட்டு அதுக்கேற்ற மாதிரி பக்கவாக இருக்குது. அவங்க போய் டிஷர்ட்லாம் வந்து போட்டிருக்காங்க, அது பார்க்கும்போதே வந்து ப்ரொஃபஷனலாக இருக்குது. இவங்க ஐட்டம் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனலாக பண்ணுறாங்க. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா டேம் மீனும் இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் மீனும் இருக்குங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா கடல் மீன் தான் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம சாப்பிட்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் மீன் தான். நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. இந்த சங்கரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மீன் கூட நான் ட்ரை பண்ணியிருக்கேன். கிழங்கா மீன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாப்பிட்டதில்ல, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி டேஸ்ட் இருக்குது, ஓகேங்களா? வாவ், பாருங்களேன், முள்ளே கம்மியாக இருக்குங்க, அப்படியே ஏடு மாதிரி வருது. இதில் சென்டராக ஒரே முள்ளு தான் இருக்குது. கிழங்கா மீன் ம் செம்மையாக இருக்குங்க. மோஸ்ட்லி நம்ம வஞ்சிரம், கிழ அதுக்கப்புறம் சங்கரா மீன் எல்லாமே ட்ரை பண்ணுவோம். இந்த கிழங்கா மீன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. முள்ளு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன முள்ளாக இருக்குது, அப்படியே கடிச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கு. எலுமிச்சை பழம் கொஞ்சம் விட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ம் செம்மையாக இருக்குங்க. எலுமிச்சை பழம் விட்டு சாப்பிடும் போது அந்த மீன் டேஸ்ட்டை வந்து செம்மையாக தூக்கி தருது. அடுத்து இந்த ரெண்டு மீனை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தாலே செம்ம பல்காக இருக்குது மீன். இதுலேருந்தே போகலாம், நல்லாயிருக்கு. ம் இந்த மீனில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வரி வரியாக போட்டிருக்காங்க. மசாலா நல்லா உள்ளே இறங்கியிருக்கு. பா, சாஃப்டாக இருக்குது. ம் அல்டிமேட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து சாப்பிட்டதுலேருந்து எல்லா மீனுமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டேஸ்ட் இருக்குது.
முக்கியமாக இப்போ நம்ம சாப்பிட்ற எல்லா மீனுமே பார்த்தீங்கன்னா காரம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லைங்க, கரெக்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? ரொம்ப காரமாகலாம் இல்லை, கரெக்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருக்குது. ம் அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, காரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப காரம்லாம் இல்லை, காரம் வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்குது. டேஸ்ட் அதுக்கேற்ற மாதிரி அல்டிமேட்டாக இருக்குது. இது எலுமிச்சை விட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே எலுமிச்சதுலேயே வந்து குளிக்க வச்சிடலாம் மீனை. ஓகே, சாப்பிட்லாமா? அப்படியே பிரித்து எடுத்து அப்படியே வைக்கும் போது அப்படியே ம் செம்மையாக இருக்குது. இந்த மீன் ட்ரை பண்ணிடலாம் அடுத்தது. எல்லாம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. பாருங்க எப்படி இருக்குது, அப்படியே சும்மா பஞ்சு மாதிரி இருக்குது. அப்படியே அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கியிருக்கு. ம் அல்டிமேட்டாக இருக்குது, செம்ம. ஈவினிங் டைமில் ஒரு சூப்பரான தவா fish fry சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. நல்லா ஒர்த்தாக வந்து நம்ம சாப்பிட்டு போகலாம். ஓகேங்களா? வேறு லெவலில் சாப்பிட்டு போகலாம். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தவா fish fry கொடுத்துட்டு இருக்காங்க. அல் ஃபசல் கிச்சன் தவா fish fry ஷாப்புங்க. வேறு லெவலில் இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா. ஓகேங்க, இதே மாதிரி அடுத்த ஒரு food review வீடியோவில் மீட் பண்ணலாம். வேறு எங்கே food review பண்ணலான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.